அனைவருக்கும் வணக்கம். வளர்த்த வளர்ப்பு சரியில்லை என்று சொல்பவரா நீங்கள்? இந்த தலைப்பில் பெறப்பட்ட ஆட்டோ ரேட்டிங் பதிவு தொடர்வோம். வளர்ப்பு சரியில்லை என்று எத்தனையோ நபர்கள் பிறரை, பிறரின் குழந்தைகளை பார்த்து சொல்லும் பரவலான வார்த்தைகள் தான் இவை. அது சரி, நீ உன் பிள்ளையை ஒழுங்காக வளர்க்கிறாயா? என்ன அப்படி பார்க்கிறாய்? ஆமாப்பா, உன்னை தான் கேட்கிறேன். உன் பிள்ளையை நீ கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, பண்பு, பாசம், பற்று, நட்பு, அன்பு இவைகளை ஊட்டி ஊட்டி வளர்க்கிறாயா என்றுதான் கேட்கிறேன். நீ நேற்று பேசிக் கொண்டிருந்தாயே உன் பால்ய சிநேகிதன் பல்வெட்டி ராமசாமி. ஆமாம், நீ அப்படித்தானே கூப்பிடுவாய் அவன் பல்லை வைத்து. அப்படி பார்த்தால் உன் அப்பா அம்மா உன்னை சரியாக வளர்க்கவில்லையோ என்று தெரிஞ்சிக்கத்தான் கேட்கிறேன். அவன் அதான் பல்வெட்டி ராமசாமி உன்னிடம் புலம்பினானே, என்னை என் மகன் சரியாகவே கண்டுகொள்வது இல்லை. அப்பா நீ சாப்பிட்டியா, சர்க்கரை மாத்திரை எடுத்துக்கிட்டியா, பிபி மாத்திரை எடுத்துக்கிட்டியான்னு கேட்கறதே இல்லை. இத்தனைக்கும் அவன் அரசு வேலையில் தான் இருக்கான், நல்லாவே சம்பாதிக்கிறான், என் பேர பிள்ளைகளையும் நல்லா தான் படிக்க வைக்கிறான். என்னைப் போலவே அவனும் தன் பிள்ளைகளை நன்றாகவே பார்த்து கொள்கிறான் என்றானே உன் நண்பன். ஓ, அவனும் தன் மகனை நன்றாகத்தானே வளர்த்தான், ஒழுங்காகத்தானே வளர்த்தான். அப்புறம் ஏன் அவனை அவன் மகன் முதியோர் காப்பகத்தில் விடுவதற்கு தன் மனைவியிடம் கூறிக்கொண்டிருந்தான்? இத்தனைக்கும் ராமசாமியின் மருமகள் அப்படி சொல்லவில்லை. இவன் பாராட்டி சீராட்டி வளர்த்த பிள்ளைதான் அப்படி சொல்கிறான். இன்றைக்கும் இந்த பல்வெட்டி ராமசாமி அரசு மருத்துவமனையில் இலவசமாக தரும் மாத்திரைகள் தான் உட்கொண்டு உயிர் வாழ்கிறான். அவனுக்கு VAO ஆக உள்ள அவன் பிள்ளை தன் ஊதிய பணத்தில் இருந்து மருந்துகளை வாங்கி தந்தானா? இல்லையே. அப்படியென்றால் உன் பல்வெட்டி ராமசாமி பிள்ளையை சரியாக வளர்க்கவில்லையோ? அது போகட்டும், இந்த நடுத்தரு நாராயணன் இருக்கிறானே, அதான் உன் அண்ணனின் கூட்டாளி. அவன் எப்படி ஒரு அம்மாஜி, எவன் வீட்டு கல்யாணத்துக்கும் போவானே தவிர எவனிடமாவது கொஞ்சம் சத்தமாவது பேசியிருப்பானா? இல்லையே. ஆனால் அவன் பிள்ளை இன்னைக்கு ரவுடி ரங்கனாக மாறிவிட்டானே. அந்த அம்மாஜிக்கு பிறந்த பிள்ளையா இது என்று பலரும் கேட்க உன்னையும் சேர்த்துதான். ஆனால் உன் அண்ணனின் கூட்டாளிகள் எல்லோரும் அவனை வளர்த்த விதம் சரியில்லை என்றுதானே நாராயணனை கரித்து கொட்டுகின்றனர். அப்படியென்றால் அந்த அம்மாஞ்சி நாராயணனா அவன் பிள்ளையை ரவுடியாக வளர்த்தான்? என்னப்பா இது? ஒரு பிள்ளை நல்லா படித்து உத்தியோகத்துக்கு போனால் அவனை பெற்றவங்க எப்படி வளர்த்து வச்சிருக்காங்க பாருங்க. நீங்களும் உங்கள் பிள்ளைகளை இப்படி தான் வளர்க்கணும்னு மோட்டிவேஷன் பேச்சு பேசுவாங்க. அதே நேரம் இந்த மாதிரி பசங்க இருந்தால் வளர்த்த வளர்ப்பு சரியில்லை அப்படிம்பாங்க. சரி, ரெண்டு தரப்பு பெற்றவங்களும் தான் இப்படி வளர்க்குறதுனால இந்த நிலைகளை அந்த பசங்க அடையிறாங்களா? ஒருத்தரை வாழ்த்தும் போது அவன் திறமை, அவன் நாலேஜுன்னு சொல்கிற கூட்டம் பெற்றவங்களை பாராட்டுறது ரொம்ப குறைவு. அதே சமயம் அடாவடி அல்லது குடும்பத்தில் உள்ள பிரச்சனை, அப்பா அம்மாவை கைவிடுறது, சொந்த சகோதர சகோதரிகிட்டே சண்டைன்னு நடந்துட்டா வளர்ப்பு சரியில்லை அப்படின்னு ரெடிமேடான டெம்ப்ளேட்டோட வருவாங்க. இந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு சர்டிஃபிகேட் தந்து பேசுகிறவங்களோட பிள்ளைங்க எல்லாம் அச்சர சுத்தமாக இருக்கிற மாதிரி பேசுவாங்க. ஆனால் உண்மையில் என்னதான் நடக்குது? ஒவ்வொருத்தர் இப்படி இப்படி நடந்துக்கிறதுக்கு காரணம் பெற்றோர்னா, எத்தனை பெற்றோர் தன் பிள்ளையிடம் நீ நல்லா படித்து நல்லா வேலைக்கு போய் குடும்பமாய் செட்டிலான பின்னாடி மறக்காமல் எங்களை ஹோம் ஏஜில் சேர்த்துரு ராசான்னு சொல்லி தர்றாங்க. வாழ்க்கையில் இப்படி தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிலைப்பாடு நிலைமைகள்னு வரும். அதுக்கு பெற்றோர் யாரும் தூண்டுதலாக இருப்பது இல்லை. ஒருவேளை என் பையன் படித்து பெரிய ஆஃபீஸர் ஆகிட்டான், என் பொண்ணு மந்திரி ஆகிட்டான்னு பெற்றவங்க வேணும்னா பெருமைப்பட்டுக்கலாம். ஆனால் உண்மையில் இவங்க புலங்காகிதம் அடையிறதுக்கும் மற்றொரு பெற்றோர் என் பிள்ளை இப்படி ஆயிடுச்சேன்னு புலம்புறதுக்கும் காரணம் அவங்க அவங்கக்கிட்ட இல்லை. இவையெல்லாம் அந்த இந்த மானுடர்களுக்கு நிச்சயிக்கப்பட்டது. அப்படி அப்படி தான் நடக்கும். இந்த உலகில் எதுவுமே நாம் விரும்பியும் விரும்பாமலும் வர்றதில்லை. அது அது நடக்கும்போது பாத்தியா பாத்தியா நான் நினச்ச மாதிரியே நடந்துருச்சுன்னும், அப்படி இல்லைன்னா அட கொடுமைய என்ன இப்படி ஆகி போச்சேன்னும் அவரவர் ஆவர்த்தனங்கள் தனித்தனி. நான் எப்பவும் உனக்கு சொல்கிறது, ஒவ்வொருத்தருக்கும் மனசுன்னு ஒன்று இருக்கும். அதை புத்தின்னு சிலர் சொல்லுவாங்க. எப்படி வேணாலும் வச்சுக்க. அப்பப்போ அது சொல்கிற மாதிரியோ இல்லை தோன்ற மாதிரியோ செய்வாங்க. ஆனால் அந்த மனசு பின்னாடியோ இல்லது புத்தி பின்னாடியோ இன்னொன்று ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கும். அதுக்கு பேர் தான் விதி. நாம் செல்ஃபோனில் பேசுகிறோம், ஆடியோ வீடியோ கேட்குறோம், பார்க்குறோம். அது ஃபோனில் இருந்து தான் வருது. ஆனால் அது பின்னால் நெட்வொர்க்குன்னு ஒன்று இருக்குது. அதுதான் இந்த செல்ஃபோன் எங்கே காரணம். அது மாதிரி தான் இதுவெல்லாம். அதுக்கு பேர் தான் விதி. ஓம் நம சிவாய.